ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு ரஷ்யா யுக்ரைன் அப்டேட். இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப சர்ச்சையாக போய்கிட்டு இருக்கிற நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போட ஸ்டேட்மெண்ட் தான். ட்ரம்ப் அவர்கள் ஜெலன்ஸ்கியை பார்த்து ஒரு டிக்டேட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எல்லா பேஜஸுமே எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அண்ட் பல வருடங்களா ரஷ்யாவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய நாடுகள் சொன்ன கருத்துக்கள் எல்லாமே உண்மை அப்படின்ற மாதிரி ட்ரம்ப்போட ஸ்டேட்மெண்ட் ஒட்டுமொத்தமா இருக்கு. ஸோ இன்னைக்கான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜெலன்ஸ்கியோட நிலைமை என்ன அண்ட் ட்ரம்ப் சொல்ல வர்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம் ஜெலன்ஸ்கியோட நிலைமையிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஜெலன்ஸ்கிக்கு பல பில்லியன் டாலர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ட்ரம்ப் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Zelensky is a modest comedian அப்படின்றாரு. அவரோட ஸ்டேட்மெண்ட் ஆரம்பிக்கிறது இப்படி தான் ஆரம்பிக்குது. மாடஸ்ட் கமெடியன்னா ஒரு நல்ல காமெடியன் கூட கிடையாது. ஆனால் ஜோ பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனை மண்டையை கழுவி கிட்டத்தட்ட இரநூறு billion more than European partners America invest பண்ணியிருக்கு அப்படின்றத சொல்றாரு. எக்ஸாக்ட் தொகை இல்லை, பட் இரநூறு billion more than European partners அப்படின்னு சொல்றாரு. வெறுமனே இரநூறு பில்லியன் எடுத்தா கூட அது கிட்டத்தட்ட இந்திய ராணுவத்தோட மூணு வருஷம் பட்ஜெட்டு. இந்தியா மாதிரி உலகத்திலே மிகப்பெரிய ஸ்டாண்டிங் ஆர்மி வச்சிருக்கக்கூடிய நாடு மூணு வருஷம் செலவு பண்ற காசை யுக்ரைன் செலவு பண்ணியிருக்காங்க. அதுவும் அமெரிக்கா கிட்ட இருந்து மட்டும் வாங்கி. இது போக யூரோப்பியன் பார்ட்னர்ஸ் கொடுத்தது இருக்கு, உலகம் முழுக்க ஏகப்பட்ட நாடுகள் அவங்களுக்கு எய்ட் பண்ணி கொடுத்தது இருக்கு. இப்படி அவர் சொன்னது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு பணம் உக்ரைனியன்ஸ் வாங்கினதுக்கு ஒரு ப்ராப்பரான ஆடிட்டே இல்லை. அதுதான் அவரோட அடுத்த பாயிண்ட்டு. இரநூறு பில்லியனு எங்கே போயிருக்கு, யாருக்கு போயிருக்கு, எவ்வளோ ஆயுதங்கள் வாங்கியிருக்கீங்கன்னு கேட்டால் ஜெலன்ஸ்கிக்கே கணக்கு தெரியாது அப்படின்றவங்க. ஸோ உக்ரைனோட கரப்ஷனை பற்றி நம்மளோட சேனலில் ஏகப்பட்ட தடவை பேசியிருப்போம். அந்த கரப்ஷனின் காரணமாக உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் சொசைட்டி மட்டும் கியேவில் பார்ட்டி பண்ணிட்டு இருக்கிற தருணத்தில் உக்ரைனில் இருக்கிற மிடில் கிளாஸ் மற்றும் லோயர் மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய பசங்க ஆர் பொண்ணுங்க பேட்டில் ஃபீல்டில் செத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதான் நடந்துக்கிட்டு இருக்கு. எயிட் மணி உள்ளே வருது, ஒரு பர்டிகுலர் குரூப் அதுலேருந்து காசு அடிக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பர்டிகுலர் குரூப் அந்த கண்ட்ரியோட சிட்டிசன்ஸாக இருக்கக்கூடிய ப்ராப்பராக எந்த தப்புமே செய்யாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க பேட்டில் ஃபீல்டில் சண்டை போட்டு இறந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சினாரியோவை பார்த்து தான் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாரு, ஜெலன்ஸ்கிக்கு டைம் கிடையாது, ஒரு முடிவு எடுத்தே ஆகணும், இன்னும் லேட் பண்ணிக்கிட்டே இருந்தாப்புல அப்படின்னா அவர்கிட்ட நாடே இருக்காது, அண்ட் ஏகப்பட்ட பேர் ஏற்கனவே செத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. கூடுதலாக அந்த டிக்டேட்டர்ஷிப்னு சொல்லி ஜெலன்ஸ்கியை சொல்றதுக்கான காரணத்தை நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆயிருச்சு, இப்போ வரைக்கும் எலெக்ஷன் அங்கே நடக்கலை. இந்த போர் ஆரம்பித்த உடனே மார்ஷல் லா மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியா அவுட்லெட்ஸையும் சென்சர் பண்ணுறாங்க. நீங்கள் அமெரிக்கன் மீடியா, பிரிட்டிஷ் மீடியா பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் அன்சென்சர்டாக ரஷ்யன் சைடு ஏதாவது அட்வான்ஸ் இருந்துச்சுன்னா அதை பற்றி சொல்லுவாங்க. ஆனால் யுக்ரைனியன் மீடியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே ஒரே நேஷனல் மீடியாக்குள்ளே கொண்டு வந்து ஜெலன்ஸ்கிக்கு ஆப்போசிட்டாவோ இல்லை ரூலிங் கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டாவோ அண்ட் ரஷ்யாவுக்கு ஆதரவாவோ பேசாத மாதிரி அந்த மொத்த ப்ரெஸ் அண்ட் மீடியா அவுட்லெட்டையுமே மாற்றிட்டாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, ஒரு எலெக்ஷன் அப்படின்றத இப்போ அவங்க வச்சிருக்கணும். ஏன்னா அஞ்சு வருஷம் டைம் முடிஞ்சாச்சு, ஆறாவது வருஷம் போய்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் எலெக்ஷனை பற்றி அவங்க வாயவே திறக்க மாட்டுறாங்க. அண்ட் போல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு லீடர் எந்த அளவுக்கு அந்த மக்கள் ஏற்றுக்கிறாங்க அப்படின்றத போல் மாதிரி எடுப்பாங்க. அந்த போலில் கியேவில் இருக்கக்கூடிய சோசியாலஜி இன்ஸ்டியூட்டே என்ன சொல்கிறாங்கன்னா, ஐம்பது பர்சன்டேஜுக்கு கீழே போயிருச்சு அப்ரூவல் ரேட்டிங் ஜெலன்ஸ்கிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கியேவில் இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு முட்டு கொடுப்பாங்க. ஓரளவுக்கு முட்டு கொடுத்தே ஐம்பது பர்சன்டேஜுக்கு கீழே அப்படின்றாங்கன்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே பத்து பர்சன்டேஜ் கூட இருக்காது அப்ரூவல் ரேட்டிங். ஏன்னா அங்கே இருக்கிற மக்களை ஃபோர்ஸிபிளாக அவங்க அடித்து இழுத்து, இன்றைக்கி கூட ஏகப்பட்ட வீடியோஸ் ஃபோர்ஸிபிளாக அவங்கள அடித்து இழுத்து ஃப்ரண்ட் லைனுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அண்ட் பதினெட்டு வயசுக்கு வந்து நீங்கள் டிராஃப்டிங் ஏஜை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி யூரோப்பியன் பவர்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆர் ஒரு சில பேர் ஆர்டரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம்லாம் அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரிகிறப்ப ஜெலன்ஸ்கி அவர்களை எப்படி ஆதரிப்பாங்க? ஸோ ஜெலன்ஸ்கி ஒன்று எலெக்ஷன் நடத்த மாட்டாப்புல, ப்ரெஸ் எல்லாத்தையுமே அவரோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாப்புல. அண்ட் எலெக்ஷனை நடத்துறதுக்கான பிளானிங்கே அவர் பண்ணலை. கூடுதலாக அப்ரூவல் ரேட்டிங் ரொம்ப மட்டமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இந்த பெரிய கேக்கில் ஒரு செரியை தூக்கி வைப்பாங்களா அலங்காரத்துக்கு, அந்த மாதிரி cherry on top of the cake என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கன் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தவங்களை கொன்று இருக்காங்க. இந்த அமெரிக்கன் ஜேர்னலிஸ்ட் ஸ்பெசிஃபிக்காக யுக்ரைனோட கரப்ஷனை பற்றி மட்டுமே கவர் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு நபர். அந்த நபரை உக்ரைனுக்குள்ளே வச்சு அவரை அரெஸ்ட் பண்ணி இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, என்னை கொன்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சப்போஸ் என்னை கொன்னுட்டாங்க அப்படின்னா ஜெலன்ஸ்கியோட கரப்ஷனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட பேரை கூகுள் பண்ணுங்க அப்படின்ற அளவுக்கு அவர் ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. அண்ட் இப்போது ட்விட்டரின் மூலமாக நமக்கு தெரிய வரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை கொன்னுட்டாங்க உக்ரைனியன்ஸ் அப்படின்றது தான். இதை ஈலான் மஸ்க் அவர்கள் ட்வீட் போட்டிருக்காப்புல, and American journalist has been killed by Zelensky அப்படின்னு நேரடியாகவே ஜெலன்ஸ்கியை தாக்குறாரு. இதே ஈலான் மஸ்க் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஹோல்ட் ஆன் யுக்ரைன் அப்படின்னு சொல்லி உக்ரைனுக்கு ஆதரவாக சில ட்வீட்ஸை போட்டவர். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்டார்லிங்கை கொடுத்தவர். ஸோ ஆரம்பத்தில் உக்ரைனுக்கு ஆதரவாக இருந்துட்டு யுக்ரைன் அமெரிக்கன் ஃபண்டை ரிசீவ் பண்ணி அந்த ஃபண்டை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்து வெறுத்து போய் இப்போ வந்திருக்கிற ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் இனிமேல் உனக்கு எனக்கும் பேச்சே கிடையாது, நாங்கள் ரஷ்யா கூட பேசி ஒரு பீஸ் டீலுக்கு போய்க்கிறோம், உன் மேலே கையெழுத்து போடுறது மட்டும்தான் அப்படின்ற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அண்ட் உக்ரைனியன்ஸ் வழக்கம் போல் அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, நாங்கள் இல்லாத டீல் எதையுமே நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் யூரோப்பியன்ஸ் ட்ரம்ப் அவர்கள் மட்டும் இல்லாமல் ட்ரம்ப்பை ஆதரிக்கக்கூடியவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பிரச்சனை வராது, ஏன்னா ரெண்டு பேருக்கு நடுவில் அட்லாண்டிக் ஓஷன் இருக்குது. ஸோ இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இதனால பாதிப்படையக்கூடியவங்க யூரோப்பியன்ஸ் தான். ஆனால் யூரோப்பியன்ஸை விட இரநூறு பில்லியன் டாலர் அதிகமாக ஏன் அமெரிக்கா காசு கட்டணும் அப்படின்றது அவரோட கேள்வி. உங்களோட பிரச்சனையை நீங்கள் தான் சால்வ் பண்ணணும், நாங்கள் வந்துட்டு சால்வ் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, நாங்கள் அதுக்கு பணமோ எக்யூப்மெண்ட்டோ இல்லை மேன் பவரோ போட முடியாது அப்படின்றது அவரோட கருத்து.
ஸோ யூரோப்பியன்ஸ் இதுக்கு ஒரு ப்ராப்பரான ஸ்டாண்ட் எடுக்காமல் அமெரிக்காவை கை காட்டி அமெரிக்கா மூலமாகவே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்திருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இம்மீடியட்டாக அந்த போரை நிறுத்தி ரஷ்யாவுக்கு எங்களுக்கும் பீஸ் டாக்ஸ்குள்ளே போக போகிறோன்றாங்க. ஸோ இதுதான் கரண்ட் சினாரியோ. அண்ட் யூரோப்பை பொறுத்த வரைக்கும் அவங்களால ஒரு டெசிஷனில் ஒட்டு மொத்தமாக வந்து எடுக்க முடியலை. பிரிட்டிஷ் ஒரு பக்கம் நாங்கள் ட்ரூப்ஸ் அனுப்புகிறோன்றாங்க, பட் ஃப்ரான்ஸு ஜெர்மனி இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்றாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பட்ஜெட்டை இன்க்ரீஸ் பண்ண மாட்டுறாங்க. ஒரு சில கண்ட்ரிஸ் தான் டூ பர்சன்டேஜே தொட்டிருக்காங்க. பட் ஆக்சுவலாக கரண்ட் சினாரியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க at least three percentage spend பண்ணி ஆகணும். பட் ட்ரம்ப் போருக்கு முன்னாடி சொன்ன பர்சன்டேஜே அவங்க இப்போ தான் தொட்டிருக்காங்க. அதுவும் இன்னும் ஒரு சில கண்ட்ரிஸ் எல்லாம் டூ பர்சன்டேஜை கூட தொடலை. ஸோ ஒரு பக்கம் யூரோப் மத்தியில் ஒற்றுமை இல்லை, இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கு காசை கொடுத்து கொடுத்து ஒரு வேலை நடக்கலை அப்படின்ற ஒரு விரக்தியும் இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் ரஷ்யன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் பேட்டில் ஃபீல்டில் கெயின் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், இதுக்கப்புறம் எங்களை நீங்கள் தோக்கடிக்க முடியாது, ஸோ பேச்சுவார்த்தைக்கு வர்றது தான் நல்லது அப்படின்றாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடியும் அப்படின்றத ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம கணிச்சோம். உக்ரைன் பலியாக போகிறது உறுதி. எய்தர் ரஷ்யா வின்னராக இருப்பாங்க, இல்லை அமெரிக்கா வின்னராக இருப்பாங்க. பட் யுக்ரைன் வின்னராக இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்றத நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு விஷயம் தோணலாம், ஆமை புகுந்த வீடும் அமெரிக்கா புகுந்த நாடும் உருப்படாது அப்படின்னு. பட் அது உண்மை கிடையாது. அமெரிக்கா அவங்களோட ஆலைஸுக்கு போதுமான அளவுக்கு உதவிகளை பண்ணுவாங்க. என்றைக்குமே அமெரிக்கன் ஆலாயை கைவிட்டது கிடையாது. ஆனால் அமெரிக்கன் ஆலாய் அப்படின்றது European Union, U K, South Korea, Japan மாதிரியான நாடுகள் தான். இந்தியா மாதிரியான நாடோ யுக்ரைன் மாதிரியான நாடோ என்றைக்குமே ஒரு அமெரிக்கன் ஆலாய் கிடையாது. நம்ம கிளியரான டிஃப்ரென்சஸை புரிஞ்சுக்கணும். அமெரிக்கா இந்தியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுக்குறாங்க, ஆர் சுப்பீரியரான மிலிட்டரி டெக்கை கொடுக்குறாங்க, ஸோ நம்மளும் நேட்டோவும் ஒன்று அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்ம வாயில தான் மண்ணு விழுகும். கிளியராக அமெரிக்கா அவங்களோட டிஸ்கிரிமினேஷனை பண்ணுறாங்க. ஏன்னா இதே ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்ததை விட அதிகமான ஆயுதங்களை இன்னைக்கு இஸ்ரேலுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. Fresh batch of bunker buster bombs and இந்த குறிப்பிட்ட பாலஸ்தீனில் மக்களை கொன்னாங்க இல்லையா, அதுக்கு தேவைப்படுற அந்த பாம்ஸ் எல்லாமே புதுசாக இப்போ கப்பலில் போய் இறங்கியிருக்கு இஸ்ரேலுக்கு. ஈவன் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் பேன் பண்ணதை கம்மி பண்ணதை இப்போ ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஆலைஸ் யார் அப்படின்றத அவங்க முன்னாடியே முடிவு பண்ணிட்டாங்க. ஜி செவன் தான் அவங்களோட ஆலைஸ். ஜி செவனை தாண்டி எந்த கண்ட்ரி உள்ளே வந்தாலும் அது அவங்களோட ஆலாயாக இருக்க போகிறது கிடையாது. அவங்க அப்படி ஆலைன்னு சொல்கிறாங்கன்னா நம்மளை வச்சு கேம் விளாட போகிறாங்கன்னு தான் அர்த்தம். இதுதான் தெளிவான ஒரு விஷயம். ஸோ உக்ரைனுக்கு இதுதான் நடந்திருக்கு. உக்ரைன் என்றைக்குமே ஒரு யூரோப்பியன் யூனியனுக்குள்ளே போகிற மாதிரியோ இல்லை நேட்டோக்குள்ளே போகிற மாதிரியோ நிலமையில இருந்ததே கிடையாது. ஆரம்பத்துலேருந்து நம்ம சொன்னது அதுதான், அதுதான் இன்றைக்கி நடந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் மற்றும் இந்த மாதிரி நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.